அதிமுக அம்மா அணியினருடன் பேச்சுவார்த்தை நடத்த குழு அமைக்க உள்ளதாக ஓ பன்னீர்செல்வம் அணியினர் தெரிவித்துள்ளனர். சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள ஓ பன்னீர்செல்வம் இல்லத்தில் அவரது தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் K. Pandiarajan, K P. Munusamy, Maitreyan MP உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கே.பி. முனுசாமி, தொண்டர்களின் நலன் கருதி தங்கள் தரப்பில் இருந்து பேச்சுவார்த்தை நடத்த குழு அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பேச்சுவார்த்தை குழுவில் யார் யார் இடம்பெறுவார்கள் என்பது குறித்து விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
இரண்டு கருத்தை வைத்தோம். கழக தொண்டர்களுடைய நலனை கருத்தில் கொண்டும் நாட்டு மக்களுடைய நலனின் கருத்தில் கொண்டும் எங்களுடைய மரியாதைக்குரியும் போற்றுதலுக்குரிய அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நாங்களும் பேச்சுவார்த்தைக்கு ஒரு கமிட்டியை அமைக்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த கமிட்டியில் யார் யார் அங்கம் வகிப்பார்கள் என்பதை பின்னர் அறிவிக்கப்படும்.